இன்றைய தொழில்நுட்ப உலகிலே செயற்கையால் ஆக்கங்களும் அழிவுகளும் பெருகிக் கொண்டே சென்றாலும் இயற்கை எண்ணெயின் அதிசயங்களுக்கும் அழகான படைப்புகளும் நிறைவாக இருந்தாலும் மாறாக அனர்த்தங்களுக்கும் அவ்வப்போது நடக்கத்தான் செய்கின்றது. விண்வெளியில் ஆராய்ச்சிகளும் புதுமைகளும் தொடர்ந்து நடைபெறுவது மாதிரியே நாம் வாழும் பூமியிலும் அழகான மாறுதல்களும் புதுமைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் மறுக்க முடியாது. அட, பூமியும் மூச்சு விடுகின்றதா என்று அதிசயமாக பார்க்கும் அளவிலே வேருடன் மரங்களும் புற்றரைகளும் மேலும் கீழுமாக அசைவதுமாக கமராவில் பதிவான காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமையும் அது பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைப்பதும் குறிப்பிடத்தக்கது.